நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாணத்தில் பிள்ளையார் பிடித்தல், கேட்ட வரம் கொடுக்க முடியும். மொதல் எந்த சாணத்தில் பிள்ளையார் பிடிக்கணும் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்குது. அதை நான் கடைசியாக சொல்கிறேன். எல்லாருமே சாணம் சாணங்கிற அந்த சாணம் அப்படிங்கிறது எப்படி எடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்த நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். மொதல் கணபதியை வழிபடுறப்ப பார்த்திங்கன்னா, ஒரு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சு, ஒரு அதாவது விக்கிரகம் கிடைக்கல இல்லை ஒரு படம் கிடைக்கல அப்படின்னா ஒரு மஞ்சளை பிடிச்சி வச்சா கூட அந்த விநாயகர் வந்து நமக்கு அருள் செய்வார் அப்படிங்கிறது அந்த விநாயகர் வழிபாட்டோட ஒரு சிறப்பு. அவருக்கு ஒரு அருகம்புல்லை பறித்து அவருக்கு நம்ம அர்ச்சனை செய்யும்போது நமக்கு அவர் கேட்ட வரத்தை கொடுப்பார் அப்படிங்கிறது நம்மளோட நம்பிக்கை, ஐதீகம். இதுதான் உண்மையும் கூட. இப்போ இதை விட ஒரு விஷயம் நம்ம செய்கிறோம், ஒரு சாணத்தில் நம்ம விநாயகரை பிடிச்சி வச்சு கும்பிட போகிறோம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அந்த சாணம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும், பசுஞ்சாணம் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு. இப்போ உள்ள பசுமாட்டோட சாணம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா, காலங்கள் மாறும்போது அந்த மாடுகளுக்கு கொடுக்கக்கூடிய தீவனங்களும் மாறிப்போச்சு. விதவிதமான தீவனங்கள் கடையில் வாங்கி கொடுக்குறது, இப்படி எல்லாமே காலப்போக்கில் மாறிப்போச்சு. அப்போ அந்த சாணம் வந்து நமக்கு எந்த அளவுக்கு பலன் கொடுக்கும் அப்படிங்கிறது தெரியல. ஆனால் உண்மையான விஷயம், இந்த விநாயகர் பிடிக்கிறதுக்கு அப்படின்னு ஒரு சிறப்பான ஒரு சாணம் அப்படின்னா அந்த பசுஞ்சாணத்தில் அருகம்புல் மேய்ந்து, அந்த அருகம்புல்லை நல்லா வயல் பரப்புகளில் மேய்ஞ்சி இருக்கக்கூடிய ஒரு பசுமாடு இருக்குல்ல, அந்த பசுமாட்டுடைய சாணத்தை எடுத்து நம்ம பிள்ளையாரை பிடிச்சி வணங்கணும் அப்படிங்கிறது தான் இது. அப்படி இப்போ உள்ள காலகட்டத்தில் அந்த சாணம் அப்படிங்கிறது எப்படி எப்படியோ ஆயிடுச்சு. அதாவது போஸ்டர் திங்குது, பேப்பர் திங்குது மாடெல்லாம், அந்தளவுக்கு ஆகி போச்சு. ஆனால் உண்மையான ஒரு பூஜைக்கு உகந்த சாணம், அதில் வந்து நம்ம கணபதியை ஆவாகனம் செஞ்சு வழிபடு முறைக்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருகம்புல் மேய்ந்து ஒரு அப்படி இல்லைனாலும் நமக்கு இது ஒரு ஒரு கொட்டகையில் இருக்கக்கூடிய வளர்க்கக்கூடிய பசுவாக இருந்தாலும் அதுக்கு நம்ம எங்கேயாவது கிடைக்கக்கூடிய அருகம்புல்லுகளை சேகரித்து கொண்டு போய் கொடுத்து, அப்போ அது போடக்கூடிய அந்த சாணத்தை எடுத்து அதில் பிள்ளையார் செஞ்சு வழிபாடு செய்யும்போது அந்த விநாயகர் அங்கே சிறப்பாக நமக்கு பலன் கொடுப்பார். இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இது ஒரு ஒரு நூல் குறிப்பிலேருந்து எடுக்கப்பட்ட ஒரு தகவல். இந்த அருகம்புல் இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு விதிமுறை. இந்த அருகம்புல் சாணத்தை வச்சு தான் பிள்ளையார் பிடிக்கணும் அப்படிங்கிறது ஒரு விதிமுறை. இதை கடைபிடிக்கும் போது நமக்கு விநாயகர் அதில் நமக்கு வந்து அருள் செஞ்சு நமக்கு கேட்கக்கூடிய வரங்களை எல்லாம் கொடுப்பார். அப்படிங்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் கண்ட சாணமும், அதாவது ஏதோ ஒரு தீவனம் தின்னு எப்படி எப்படியோ இந்த பசுஞ்சாணத்துக்குன்னு ஒரு சக்தி இருக்குது, இருந்தாலும் அதில் இன்னும் சிறப்பு இது மாதிரி ஒரு அருகம்புல்லை அந்த மாட்டுக்கு கொடுத்துட்டு செய்யும்போது இன்னும் நல்ல பலன் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.